ரிஷபம் ராசி ஜோதிட பிரியர்களே, 2026 எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும். குரு பகவானுடைய அனுகிரகம், குரு பலம், வியாழ நோக்கம் சூப்பர். குடும்பஸ்தானத்தில் குரு பகவான், குடும்ப சுபிட்சங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கோ குடும்ப அங்கத்தினருக்கோ திருமணத்தை நோக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள், பெண்களுக்கு திருமண பிராப்தம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வரன் கிடைக்கும். திருமணத்தை ஜாம் ஜாம்னு நடத்தலாம். குடும்பத்தில் நல்ல வரவுகள் வரும். தனப்பிராப்தம் நல்லா இருக்கும். வீட்டில் ஒருத்தருக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பேச்சால் வாழ்க்கையில் வெற்றி. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் நல்ல ஒரு ஆன்மீக பேச்சாளர்கள், வழக்கறிஞர்கள், அதே மாதிரி ஜோதிடர்கள், அதே மாதிரி நம்ம இன்டர்வியூவில் பேசக்கூடியவங்க, தொலைக்காட்சியில் பேசக்கூடியவங்க, மீடியா பலம் உள்ளவங்க, சமூக வலைதளத்தில் உள்ளவங்க, இவங்கெல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். உங்கள் ராசி அதிபதி சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துல. அங்கே சூரிய பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான், இப்படி கூட்டணி கிரகங்கள் 8ல். அப்போது நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா முதல்ல தெரியும். அப்போது நம்ம என்ன செய்யக்கூடாது? அந்த பிரச்சனையில் போய் நம்ம சிக்கக்கூடாது. கொஞ்சம் பெண்கள்கிட்ட பார்த்து பேசுங்க. பெண்கள் ஆண்கள்கிட்ட பார்த்து பேசுங்க. அதே போல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சமூக வலைதளங்களில் லைக் போட்டு ஒரு கமெண்ட் போடுவீங்க. தேவையில்லாத கமெண்ட்களை போட்டு எதுவும் மாட்டிக்கிடாதீங்க. அதே மாதிரி தேவையில்லாத போஸ்ட்டுகள் போட்டு மாட்டிக்கிடாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நம்ம இது இப்படி தான் நம்ம நினச்சிக்கிறோம் மாற்றோம். ஏன்னா 8ஆம் இடம் அப்படிங்கிறது நம்ம சில பிரச்சனைகள் உள்ளே போனோம் அகப்பட்டு கொள்வோம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ இந்த 8ஆம் இடத்துல இந்த 4 கிரகங்கள் இருக்கும்போது நம்ம என்ன செய்யுங்க அப்படிங்கன்னா, சிவன் கோயிலுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை போய் உள்ளே போய் உள்ளே அப்படியே கொடிமரத்தை கும்பிட்டு அங்கே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் சிவன், அதே மாதிரி பார்வதி, முருகன், பிள்ளையார் எல்லாத்தையும் கும்பிட்டு ஒரு சுற்று சுற்றி வந்து ஒரு 10 நிமிஷம் ஆலயத்தில் உட்காந்துட்டு வாங்க. இந்த 8ஆம் இடத்துல உள்ள கிரகத்தினுடைய அனுகிரகத்தில் இந்த 2026 தப்பிக்கலாம். அதே மாதிரி ராகு பகவான் 11வது மாதம் வரைக்கும் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் தான் நல்ல தொழில் பிராப்தம் நல்லா சூப்பராக இருக்குது. அற்புதமாக இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் வேலை கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். போட்டி பொறாமைகள் இருந்து அகலக்கூடிய அமைப்புகள் உண்டு. 4ஆம் இடத்துல கேது பகவானுடைய அனுகிரகம், அவர் பல மாற்றங்களை தருவார், இறை பலத்தை தருவார், தெய்வ நம்பிக்கையை கொடுப்பார். எப்போ ஒரு குடும்பத்தோடு ஆலயங்களுக்கு போகக்கூடிய சக்தியை கொடுப்பார். சார், ஒரு காரியம் நடந்துட்டுன்னா எனக்கு இந்த தெய்வத்தினுடைய அருளால் தான் கிடைச்சது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிராப்தத்தை கொடுப்பார். அதனால் பெரும்பாலான கிரகங்கள் நன்றாக இருந்தாலும் அந்த 4 கிரகங்கள் வந்து உங்களுக்கு 8ஆம் இடத்துல இந்த ஆண்டு தொடக்கும் போது இருக்கிறதுனால பல பிரச்சனைகளில் தெளிவாக இருந்துக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வெற்றி பெறும். நன்றி. தெய்வீக மாரிமுத்து. 98 42 52 16 69 என்னுடைய செல் நம்பர். சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்கணும். உங்களால் முடிஞ்ச ஜிபே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி வாட்ஸ்அப்பில் டீட்டெயில் அனுப்புங்க. நான் அதுக்கப்புறம் டைம் தருவோம். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.